அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய வசந்தகால மேகம் சிறுகதையின் தொடர்ச்சி வாங்க கேட்கலாம். நாதஸ்வர கோஷ்டி அயர்ந்து போய் உட்கார்ந்திருக்க சமையற்காரர் மண்டபத்திற்குள் தலையை நீட்டி விஷயத்தை ஒருவாறு கிரகித்து கொண்டு போய் கிசுகிசுக்க, இதென்ன அக்கிரமம், இப்படியும் நடக்குமோ என்று அதிசயத்தை அசை போட்ட வண்ணம் கும்பலாக இங்கும் அங்கும் வந்தவர்கள் நின்று கொண்டிருந்தனர். விழித்து கொண்டு சுற்றிலும் பார்த்தாள் விமலா. சிவனேசனையும் அவனது குடும்பத்தாரையும் காணவில்லை, மாயமாகிவிட்டிருந்தனர். ஆனால் பெரியம்மா ஒரு தூணில் சாய்ந்து கொண்டு விம்மி அழுதபடி நின்று கொண்டிருந்தாள். அப்பா மனைமேடையின் படியில் உட்கார்ந்தபடி பிரமித்து போய் தன்னையே மறந்தவராக காணப்பட்டார். அண்ணன் மட்டும் கூண்டில் அடைக்கப்பட்ட புலியாக மண்டபத்தை வளைய வந்து கொண்டிருந்தான். அம்மா சுவரின் மீது சாய்ந்தபடி கண்களும் முகமும் சிவக்க இன்னமும் அழுது கொண்டே இருந்தாள். அப்படின்னா கல்யாணம் நின்னு போச்சுன்னு அர்த்தமா? வயதான ஒரு உறவினர் கேட்டார். யார் சொன்னது? இவன் ஒருத்தன் தான் ஊரில் நம் பெண்ணுக்கு மாப்பிள்ளையா? இன்னொருத்தன் கிடைக்காமலா போயிடுவான்? கோபத்தோடு பேசிய விமலாவின் மாமா வேகமாக அப்பா உட்கார்ந்திருந்த இடத்தை நோக்கி நடந்தார். காதோடு ஏதோ பேசினார். அண்ணாவை ஜாடை செய்து அழைத்தார். மூவரும் சிறிது நேரம் ஏதோ தர்க்கித்தனர். பின்னர் அவர்கள் எல்லோரும் விமலாவிடம் வந்தனர். இப்படி வரியா அம்மா, ஒரு சங்கதி என்று அவளை மறுபடி உள்ளே அழைத்துச் சென்றனர். மாமா மிகவும் ஆத்திரத்துடன் பேசினார். இவங்க ஜெயிச்சுட்டு தான் நினைச்சு கொண்டு போக வேண்டாம். இவங்க கலாட்டா செய்ய ஆரம்பிச்ச உடனே எனக்கு இந்த கல்யாணம் நின்று போகும்னு தெரியும். ஆனால் நாம் தோத்து போக போறதில்லைன்னு முடிவு செய்துட்டேன். விமலா திகைப்புடன் அவரை பார்த்தாள். அம்மா கண்களை துடைத்து கொண்டாள். என்ன சொல்றீங்க, புரியலையே என்றார் அப்பா தீனமான குரலில். இதே மண்டபத்தில் இதே முகூர்த்தத்தில் விமலாவின் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துவோம். ஆனால் ஒரு சிறு மாற்றம், மாப்பிள்ளை வேறு ஒருவன். நான் பேசி முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் தனக்கு ஏற்பட்டது போல தாக்கினான் அந்த பிள்ளை. உங்களுக்கு மான நஷ்டம் ஏற்படக்கூடாது, ஜோடிச்ச கல்யாணம் நின்று பொருள் நஷ்டம் ஏற்படக்கூடாது. அதை தவிர்க்கத்தான் மாப்பிள்ளையாக மணமேடையில் உட்கார சம்மாதிச்சிட்டான். யார் அந்த பிள்ளை? வியப்புடன் விசாரித்தார் அப்பா. அவருக்கு ஆச்சரியம், அதே சமயம் பயம். திடீர் மாப்பிள்ளையை விமலா ஏற்க மறுத்தால் மான நஷ்டம் என்று அவளை யாருக்காவது பிடிச்சு கட்டி வைக்கணுமா என்று விவாதித்தால் என்ற அச்சம். நமக்கு தெரிஞ்ச பிள்ளைதான், உங்க சிநேகிதர் நடேசன் மகன் கணபதி. நடேசன் மகனா? வியப்புடன் கேட்ட அம்மா மகளை அச்சத்துடன் பார்த்தாள். கணபதிக்கு பொருத்தமான வயதுதான், ஆனால் அதிகம் படிப்பு கிடையாது. கொஞ்சம் நிறம் கருப்பு, சிவனேசன் போல அழகு இல்லை. எல்லாத்தையும் விட அவனுக்கு குழந்தை பருவத்தில் வந்த இளம்பிள்ளை வாதத்தினால் இடதுகால் ஊனமாகிவிட்டிருந்தது. சற்று தாங்கி கொண்டு நடக்கிறவன். இவனையா மாப்பிள்ளையாக வரிப்பது? கீழ் உதட்டை கடித்து கொண்டாள் விமலா.
சொல்லுமா, உனக்கு இஷ்டமில்லாததை வற்புறுத்த மாட்டோம். இந்த கல்யாணம் நின்று போனதென்றால் பலர் பலவிதமாக பேசுவாங்க. மறுபடி உனக்கு மாப்பிள்ளை தேடி முடிக்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் அதுக்கு உன்னை நொந்துக்க முடியுமா? பெத்தவன் என் கடமை. உன்னோட மட்டும் இந்த பழி விலகி போகாது. உனக்கு அடுத்தபடியா நிற்கிறாளே உன் தங்கச்சி, அவளது வாழ்க்கையும் பாதிக்கும். அப்பா தழுதழுத்தார். தொண்டையை சிறுமிக் கொண்டாள் விமலா. என்னால நீங்க எல்லோரும் ரொம்பவே சிரமப்பட்டுட்டீங்க அப்பா. நான் கணபதியை கட்டிக்க பூரண சம்மதம் அப்பா. ஆவண செய்யுங்கோ என்றாள் வறட்சியான குரலில். கணபதிக்கு வயதான தாய் ஒருத்தி தான் உயிருடன் இருந்தாள். தந்தை சில ஆண்டுகளுக்கு முன்னர் காலமாகிவிட்டிருந்தார். அவர் ஒரு மளிகை கடை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அப்பா விட்டு போன சொத்து அந்த வியாபாரம். ஒரு சிறு ஓட்டு வீடு, அவ்வளவுதான். பெண்ணின் சம்மதத்தை தானே பெற விரும்பி அவளுடன் தனியே பேச வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தான் கணபதி. அண்ணா உடனே சம்மதித்தார். என்னை பூரண சம்மதத்துடன் தானே திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கிறாய்? உன் பெற்றோர் வற்புறுத்தினாங்கன்ட்டு பின்னால் வருத்தப்படக்கூடாது. தலையசைத்தாள் மென்மையாக விமலா. அப்படின்னா நீ ஒன்று செய்யணும். நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் உன் பெற்றோர் போட்ட நகை, வாங்கின பட்டுச்சேலைகள் எல்லாத்தையும் அவங்க கிட்டேயே திருப்பி தந்துடணும். கட்டின சேலையோடு நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா போதும். ஒப்புக்கொள்றியா? உன் அப்பா அவற்றை வைத்துக்கொண்டு உன் தங்கச்சி கல்யாணத்திற்கு உபயோகிக்கட்டும். என் தாயார் என் வார்த்தைகளை ரொம்ப மதிக்கிறவங்க. அதனால நீ கவலைப்பட வேண்டாம். கண்களில் நீர் புரள தலையசைத்தாள். விமலாவின் நெஞ்சில் நன்றி உணர்வு நிறைந்தது. ஒரு மனிதனை ஒரு பெண் விரும்பி மணந்து கொள்ள முன்னாலேயே ஏற்பட்ட பழக்கமோ அன்போ காதலோ அவசியமல்ல. அவனது கருணையான மனதின் மேல் ஏற்படும் மதிப்பும் நன்றியும் போதுமே. காதலித்து மணந்து கொண்டு பின்னர் வாழ்க்கையில் கலைந்து போவதும் உண்டு. கல்யாணம் செய்து கொண்டு பின்னர் காதலித்து மனமொத்த தம்பதியராக வாழ்நாள் முழுவதும் இணைந்து வாழ்வதும் உண்டு. அவள் அப்படித்தான் வாழப்போகிறாள். எல்லோரும் முன்னாலும் அவமானப்படுத்தப்பட்ட அவளுக்கு வாழ்வு அளித்து கௌரவிக்கப் போகிற கணவனுக்கு அவள் ஒரு நல்ல மனைவியாக இருக்கப் போகிறாள். அந்த உறுதியுடன் தான் அவள் மணமேடையில் அவன் பக்கம் அமர்ந்தாள். அவர்களது திருமணம் மாப்பிள்ளை மாற்றமாக அதே முகூர்த்தத்தில் அதே மண்டபத்தில் வந்திருந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் முன்னிலையில் விமரிசையாக நடந்தேறியது. கணபதி கேட்டுக்கொண்ட வண்ணம் அவள் கட்டின புடவையுடன் தன்னுடைய சிறு பெட்டி ஒன்றில் சில ஜாமான்களுடன் கணவனை பின்தொடர்ந்து புக்ககம் கிளம்பினாள். அம்மா! மேனேஜரின் குரல் தட்டி எழுப்பவே சிந்தனையிலிருந்து விழித்து கொண்டாள் விமலா. எதிரெதிரே அடுக்காக அவள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த அத்தனை ஃபைல்களும் அப்படியே இருந்தன. கடந்த கால கதையை புரட்டிக்கொண்டு சிந்தனை பின்னோக்கி ஓடிக்கொண்டு வேலைக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறதே. நான் இன்னமும் இவற்றை பார்வையிடவில்லை. பரவாயில்லைங்கம்மா, நீங்க இன்னமும் சாப்பிடல போல இருக்கே. அப்பொழுதுதான் உணர்ந்தாள். பையன் பதவசாக கொண்டு வந்து ஓசைப்படாது மேஜை மேல் வைத்துவிட்டு போன டிஃபன் செட் திறக்கப்படாமல் இருந்தது. சாப்பாட்டை பிறகு பார்த்துக்கலாம், நீங்க வந்த விஷயம் கேட்டாள் அவள். சாப்பாட்டுக்கு தானேமா எல்லாரும் உழைக்கிறோம். அதை கவனிச்சு கொண்டு உடம்பை பத்திரமா வச்சிருந்தால் தானே வேலை செய்ய முடியுது. சாப்பிடுங்கோ, பிறகு வந்து சொல்றேன். ஒன்றுமில்லை, அந்த டெல்லி கான்ட்ராக்ட் பத்தி தான் ஒரு சிறு சந்தேகம்.
நீங்க சாப்பிட்டு விட்டீர்களா சார்? கேட்டாள் அவள். இல்லை என்று மேனேஜர் தலையாட்டினார். அவர் முகத்திலே கவலை கப்பிக் கொண்டிருந்தது. டெல்லி கான்ட்ராக்ட் எழுப்பிய கவலையாக அது கட்டாயம் இருக்க முடியாது என்று எண்ணியபடி, ஒரு மாதிரி இருக்கீங்களே சார், உடம்புக்கு ஏதாச்சும்? கனிவுடன் விசாரித்தாள். உடம்புக்கு ஒன்றுமில்லை, ஆனால் மனசுக்குத்தான் ரொம்ப வேதனை. கடன் உடன்பட்டு பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்தாச்சுன்னு நிம்மதியா இருக்க முடியல. ஆடி சிறுக்கு அதுக்குள்ளே ஒரு பெரிய லிஸ்ட் அனுப்பியிருக்காங்க சம்மந்தி அம்மா. அத்தோட ஹனிமூன் செலவு எங்களுடையதாம். லேசாக முறுவலித்தாள். அவளுக்கு இது தெரிந்த சங்கதிதான். பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து விட்டோம் என்று அமைதியாக பெற்றவர் இருக்க முடியுமா? அடுத்தவளுக்கு கல்யாணம் என்று ஆரம்பிக்கும் போது கூட மூத்த மருமகன் தனக்கு நல்ல வேட்டி சட்டை எடுத்து கொடுக்கலை, தன் மனைவிக்கு எடுத்த சேலை ரொம்ப திராவை என்று கூத்தடித்து கலகம் செய்வதை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறாளே. அக்கௌண்டன்ட் கிட்ட இன்னும் ஒரு ஐந்தாயிரம் கடன் தொகைக்கு ஏற்பாடு செய்கிறேன், கவலைப்படாதீங்க என்று அன்புடன் அவரை அனுப்பினாள். நன்றி அம்மா. பெரிய கும்பிடு போட்டார். பெண்கள் மூவரை பெற்றுவிட்ட மேனேஜர் கண்கள் நீர்த்துளியில் பளபளப்பதை கவனிக்காதது போல டிஃபன் செட்டை இழுத்து அருகில் வைத்துக்கொண்டு திறந்தாள். சமையல்காரமா சங்கரி அவளுக்கு பிடித்தமானதைத்தான் எப்பொழுதும் சமைத்து அனுப்புவது வழக்கம். நசிய வடித்தெடுத்த சாதம், பருப்பு, மிளகு ரசம், சுட்ட அப்பளம், கத்தரிக்காய் புரட்டல், தயிர் என்று எளிய சாப்பாடுதான். ஆனால் பசியே இருக்கவில்லை. பழைய சங்கதிகள் எல்லாம் நினைவில் எழுந்தவுடன் பெரும் கனமான பாறாங்கல் போல நெஞ்சையும் வயிற்றையும் இறுக்கிக் கொண்டிருந்தது. ரசத்தை குடித்துவிட்டு காரத்தை கழுவ தயிரை பருகினாள். டிஃபன் செட்டை மூடிவிட்டு இருக்கை மீது சாய்ந்து கொண்டாள். மறுபடியும் மனம் அசைபோடத் தொடங்கிவிட்டது. கல்யாணத்துக்கு பின்னர் கணபதி அவளது பெற்றோரை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யவே இல்லை. அதற்கு மாறாக வீட்டின் மருமகன் என்ற தகுதியில் சொந்த மகனைப் போல அந்த குடும்பத்திற்கு செய்த உதவிகள். ஆனால் அதற்கு பதில் வட்டியும் முதலுமாக தங்கை மாலதியை கொடுத்த இடத்தில் அவர்களை ரொம்பவே படுத்திவிட்டார்கள் சம்பந்தி விட்டவர்கள். கணபதியை கல்யாணம் செய்து கொண்டு அவள் நிம்மதியாக வெளியேறிவிட்ட போதிலும் நின்று போன கல்யாணத்தினால் அவள் குடும்பம் பெரிதுமே பாதிக்கப்பட்டது உண்மை. கல்யாணம் முடிந்த சில நாட்களில் அப்பாவுக்கு பாரிசம் தாக்கி பேச முடியாது, நடக்க முடியாது படுக்கையில் விழுந்து விட்டார். அந்த நிலையில் மாலதிக்கு வரன் தேட அண்ணன் பாடுபட்ட போது மூத்தவளுக்கு முதலில் நிச்சயம் செய்யப்பட்ட கல்யாணம் ஏன் நின்று போனதென்று கேள்வி மேல் இடம்பெற்றது. எத்தனை எடுத்துச் சொல்லியும் வந்த வரன்கள் மாயமாகின. நோயாளியான அப்பா, கல்யாணத்திற்கு காத்து நிற்கும் தங்கை, நின்று போன கல்யாணத்தினால் ஏற்பட்ட கடன் சுமை எல்லாவற்றையும் அண்ணன் தாங்க முடியாது சில ஆண்டுகள் தத்தளிக்க நேர்ந்தது. ஆனால் அவளது புக்ககத்தின் நிலைமை வேறு விதமாக விரைவில் மாயாஜாலம் போல மாறத் தொடங்கியது.
மளிகை கடையை விற்று தன் தாயின் நகைகளையும் விற்று அந்த முதலை போட்டு சிறிய அளவில் மிக துணிவுடன் ஒரு ரெடிமேட் ஆடை தயாரிப்பு கடையை ஆரம்பித்தார் கணபதி. இரண்டு ஆண்டு காலத்திலே அது வேகமாக வளர்ந்து விடவே ஒரு சிறு தொழிற்சாலையே துவங்க நேரிட்டது. ஓட்டு வீட்டை விற்று அடையாறில் ஒரு பழைய பங்களாவை விலைக்கு வாங்கி புதுப்பித்துக் கொண்டார். கார், ஆட்கள் என்று வீட்டில் வசதிகள் பெருகின. தொழில் ஓஹோ என்று தலைதூக்கி நின்றது. பணம் புரளத் தொடங்கியது. கணபதிக்கு கொஞ்சமும் சுயநலமே கிடையாது. மிக தாராளமான மனம். நோயால் தவித்த மாமனாருக்கு சிகிச்சைக்கு பணம் தந்து உதவினார். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த வீட்டை இடித்து புதியதாக வசதியுடன் கட்ட கடனாக அண்ணனுக்கு பணம் தந்து உதவினார். எல்லாவற்றையும் விட மாலதிக்கு ஒரு நல்ல வரனை கண்டுபிடித்து தாம் பெற்ற மகளின் திருமணம் போல தம் பணத்தை போட்டு விமரிசையாக நடத்தி வைத்தார். ஆனாலும் அதற்கு பலன் இருக்கவில்லை. மாலதியின் திருமணத்திற்கு பின்னர் ஒரு சில நாட்களில் அப்பா மரணமடைந்து போனார். இரண்டாவது மருமகன் வந்த அதிர்ஷ்டம் மாமனார் தலையை போட்டுட்டார் என்று யாரும் சொல்லவில்லை. விமலாவின் கல்யாணம் நின்று போனதில் ஏற்பட்ட திகிலில் படுத்தவர் போய்விட்டார் என்று அம்மா அழுது புலம்பினாள். வீட்டை புதுப்பிக்க கொடுத்த கடனை மருமகன் ஜாடையாக திருப்பி தரும்படி கேட்டபோது அண்ணனுக்கு ரொம்பவே கோபம் வந்துவிட்டது. பணம் அவர்களிடையே பாஷாணமாகியது. எங்கேயோ புரட்டி அண்ணன் பணத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டான். அதோடு பகையும் வளர்ந்தது. மூத்த மருமகனோடு பேச்சுவார்த்தையின்றி உறவு முறிந்து போனது. அவளது மாமியார் இறந்து போன போது கூட அண்ணன் தலையை காட்டிவிட்டு போனவன்தான். பிறகு வந்து சொந்தம் கொண்டாடவே இல்லை. மாலதிக்காவது நன்றி இருந்ததா? துளி கூட இருக்கவே இல்லை. தன் கணவன் ஆரம்பிக்கவிருந்ததொரு வியாபாரத்திற்கு பணம் கடனாக தந்து உதவவில்லை என்ற மனத்தாங்கல். ஆடி சீர்வரிசையிலிருந்து இரண்டு குழந்தைகளுக்கு அவள் தாயாகும் வரை சம்மந்தி விட்டவர்களை சந்தோஷப்படுத்த கணபதி அந்த குடும்பத்திற்கு கொட்டி இழந்த பணம் எவ்வளவோ. யாரும் அதையெல்லாம் நினைத்து பார்க்கவில்லை. எப்பொழுதாவது தவிர்க்க முடியாது உறவினர்களை சந்திக்க நேரிட்டால் வார்த்தைகள் தடித்து அண்ணனிலிருந்து தங்கை வரை எல்லோரும் விமலாவின் கல்யாணம் நின்று போனதால் குடும்பம் எப்படி தத்தளித்தது என்று அவள் மீது பழியை போட்டுவிட்டு வேதனைப்படுத்துவது வழக்கம். அதன் பயனாக கணபதி என்றதொரு நல்ல மருமகன் கிடைத்தான், அவனால் குடும்பம் முன்னுக்கு வந்தது என்ற பேச்சே காதில் விழாது. போகட்டும், அவங்க என்ன வேணும்னாலும் பேசிக்கொண்டிருக்கட்டும், எனக்கு நீ கிடைத்தாய், உனக்கு நான் கிடைச்சிருக்கேன், நமக்கு ஒரு மகனோ மகளோ கிடைச்சால் போதும் என்பார். கல்யாணமாகி ஏழு வருஷங்கள் ஆகின. அவர்கள் எதிர்பார்த்த அந்த மகனோ மகளோ அவர்களுக்கு கிட்டவில்லை. விரதம், வேண்டுதல் என்று ஆரம்பித்து வைத்திய பரிசோதனையில் முடிந்த போதுதான் விமலாவுக்கு அந்த திடுக்கிடும் தகவல் கிட்டியது. கணபதியின் உடலில் எந்தவித கோளாறும் இல்லை, அவள்தான் பிள்ளையை பெற்று எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறாள் என்ற செய்தி அதிர்ச்சியை தந்தது. அழ முடியாது வேதனையில் வெம்பினாள் அவள். இப்பொழுது அதனால் என்ன வந்துவிட்டது? பாரத நாட்டு ஜனப்பெருக்கத்தை அதிகரிக்க நீயும் பங்கும் பங்கு கொள்ளாமல் ஒதுங்கி விட்டிருக்கிறாயின்னு சந்தோஷப்படு, அவளை தேற்றினார் கணவர். சிவனேசன் மனைவியாக அவள் இருந்திருந்தால் அந்த பணக்கார மாமியார் மலடியான மருமகளை வைத்துக்கொண்டு வாழ விரும்பியிருப்பாளா?
இந்த நொடியில் இவளை விவாகரத்து செய்துவிட்டு வேறொரு பெண்ணை நீ கட்டிக்கணும் என்று மகனுக்கு உத்தரவு போட்டிருப்பாளே. ஏன் கவலைப்படுற? நம் வீட்டில் ஒரு குழந்தை ஓடி விளையாடும் காட்சியை நீ கண்டுகளிக்க ஆசைப்பட்டால் ஒரு குழந்தையை நாம் தத்தெடுத்துக் கொள்ளலாமே. சங்கதி லேசாக காதில் விழுந்ததும் அண்ணன் தன் மனத்தாங்கலை ஒரு பக்கம் வைத்துவிட்டு தன் கடைக்குட்டியை அவளிடம் தள்ளிவிட முயன்றான். தங்கை மாலதி தன் மூன்றாவது மகளை தத்தெடுத்துக்கச் சொல்லி கடிதம் போட்டாள். கணவன் பக்கத்து உறவினர்கள் ஆளுக்கு ஒரு குழந்தையை ஏலம் போட அவசரமாக நேரிலே வந்துவிட்டனர். உறவினர்கள் குழந்தையே தேவையில்லை என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார் கணபதி. வேறு எங்கேயாவது ஆசிரமத்திலே அனாதையாக வளரும் ஒரு குழந்தைக்கு நாம் வாழ்வளிப்போம் என்ற பொழுது அவள் ஒத்துக்கொண்டாள். மதுரை மீனாட்சியை தரிசித்துவிட்டு வரச் சென்றிருந்த சமயம் அங்கிருந்த பரமேஸ்வரி கருணை இல்லத்திற்கு சென்று பார்வையிட்ட கணபதி நன்கொடையாக ஒரு கணிசமான தொகையை தொகைக்கு காசோலையை அலுவலகத்தில் சேர்ப்பித்துவிட்டு திரும்பிய போது ஒரு சிறு குழந்தை, மூன்று வயது இருக்கும், மழலை நடையில் வந்து அவரது ஜிப்பாவின் முனையை பிடித்துக்கொண்டு அவரை பார்த்து சிரித்ததும் மகிழ்ந்து போய்விட்டார். விமலா, என்ன சொல்ற? இந்த குழந்தையை நாம் தத்தெடுத்து கொண்டால் என்ன? கணவரது எந்த முடிவுக்கும் அவள் மறுப்பு சொன்னதில்லை. ஏனெனில் கணபதி சிந்தித்து செயல்பட்ட எந்த காரியமும் நியாயத்திற்குட்பட்டதாகவே இருக்கும். அப்படியே செய்வோம், அவள் ஆமோதித்தாள். உரிய விதிப்படி அந்த குழந்தை அவர்களிடம் வளர்ந்து ஆளாக்க கொடுக்கப்பட்டது. கருணை இல்லத்திலே ராஜாத்தி என்று பெயர் கொடுக்கப்பட்டிருந்த அந்த குழந்தை அவர்களது வாழ்க்கையை ஒளிமயமாக்கப் போகிறாள் என்ற கருத்தில் விமலாதான் ஜோதி என்று பெயர் மாற்றி வைத்தாள். ஜோதி மாநிறந்தான். அகன்ற கண்கள், எடுப்பான மூக்கு, சுருண்ட கூந்தல், உயரமான கொடி போல வளர்ந்தாள். படிப்பில் மிகவும் ஆர்வமுள்ளவளாகவும் புத்திசாலியாகவும் இருந்தாள். பொறாமையுடைய சொந்தக்காரன் குழந்தைக்கு உண்மையை சொல்லி மனதில் அதிர்ச்சி ஊட்டிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் கணபதி ஜோதியின் பனிரெண்டாவது வயதில் அவளிடம் அவள் தங்களது வளர்ப்பு மகள் என்னும் உண்மையை சொல்லிவிட்டிருந்தார். ஜோதி தன் பிறப்பு வரலாற்றை கேட்டு அதிர்ச்சி அடையவில்லை. தனக்கு ஒரு அப்பாவும் அம்மாவும் கிடைத்து விட்டார்களே என்று சந்தோஷப்பட்டாள். படிப்பிலே மிகவும் புத்திசாலியாக காணப்பட்ட ஜோதியை ஒரு பட்டதாரியாக்கிவிட வேண்டும், வியாபார நுணுக்கம் எல்லாம் அறிந்து கொள்ள அவளை எம்பிஏ வாக்க வேண்டும் என்று கணபதி ஆசைப்பட்டார். மகளுக்கு வீணை வாசிக்க கற்று வைக்க வேண்டும் என்று விமலா விரும்பினாள். ஜோதி பரதநாட்டியம் பயில ரொம்பவே விரும்பினாள். அப்பா அவளை கான்வென்ட்டில் பள்ளியில் சேர்த்து விட்டிருந்தார். அம்மா அவளுக்கு வீணை வாத்தியாரை அமர்த்தி விட்டிருந்தாள். அவள் ஆசைப்பட்ட பரதத்தை கற்றுக்கொள்ள அருகில் இருந்ததொரு நாட்டிய பள்ளியில் அவளை விமலா சேர்த்து விட்டிருந்தாள். அவர்கள் இருவரும் ஜோதியை தங்கள் உயிராக நேசித்தனர். குழந்தை அவர்கள் இருவரிடமும் மிகவும் பாசமாக ஒட்டி கொண்டிருந்தாள். ஒரு நிறைவான மகிழ்ச்சி மிக்கதொரு குடும்பமாக அவர்களது வாழ்க்கை இனிமையாக அமைந்துவிட்டிருந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் விமலாவின் வாழ்க்கையில் ஓர் பேரிடி விழுந்துவிட்டது. வியாபாரம் உச்ச நிலைக்கு எட்டிவிட்டிருந்த சமயம், வெளிநாட்டு ஏற்றுமதியில் அவர்களது தயாரிப்பு முன்னணியில் நின்று கொண்டிருந்த சமயம், பணத்திலே அவள் புரண்டு கொண்டிருந்த நேரம், ஒரு நாள் மாலை நிறுவனத்திலிருந்து அவளுக்கு தொலைபேசியில் தகவல் வந்தது. கணபதிக்கு மாரடைப்பு வந்து மயங்கி விழுந்து விட்டதால் சேது நர்சிங் ஹோமில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், உடனே வரவும். எப்பேற்பட்ட அதிர்ச்சி அது! மகளை அழைத்து கொண்டு அங்கே உடனே விரைந்தாள்.
கண்களை லேசாக திறந்து பார்த்தார் கணபதி. மருந்துகளின் மயக்கத்தில் இருந்த போதிலும் அவர் என்ன சொல்கிறார் என்பது அவளுக்கு புரிந்தது. எதுக்கு அழற? நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்களை நினைத்து பார். ஜோதி நல்ல பெண், உன்னை நன்றாக கவனிச்சுப்பா. அதுதான் கடைசியாக அவர் பேசியது. அந்த பேரிழப்பின் துயரத்திலிருந்து அவள் சீக்கிரமே தன்னை விடுவித்துக் கொண்டு சமாதானம் அடைய வேண்டியிருந்தது. அவர் விட்டு போயிருந்த அந்த பெரிய வியாபாரத்தை இனி அவள்தானே தொடர்ந்து நடத்த வேண்டும். அண்ணனும் தங்கை மாலதியும் தம் குடும்பத்துடன் வந்திருந்தனர். தைரியமா இரு, ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ணு, அருகில் தானே இருக்கிறேன். வேணுமானா நான் என் மூத்த மகனை துணைக்கு வந்து படுத்துக்க சொல்றேன் என்றான் அண்ணன். எத்தனை நாளைக்கு அவன் துணை இருப்பான்? படிக்கிற பிள்ளையை அலகழிக்க கூடாது அண்ணா, எனக்கு நானே துணையாக இருக்க முயல பார்க்கிறேன். ஒரு பத்து நாள் வேணும்னா நான் வந்து உன்னோட இருக்கட்டுமா? மாலதி கேட்டாள். இது பத்து நாளோட போற சங்கதி இல்லை. என் வாழ்நாள் முழுவதும் இந்த வெறுமை என்னை பாதித்து கொண்டிருக்க போகிறது. உன் குடும்பத்தை விட்டு நீ ஏன் இங்கே வந்து சிரமப்படணும்? வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். இப்படி தனக்கு திடீரென்று மரணம் நேரும் என்று நினைத்தாரோ என்னவோ, அவள் கணவர் கணபதி கொஞ்சம் காலமாக அவளை தம்முடன் தொழிற்சாலைக்கு அழைத்துச் சென்று எல்லாவற்றையும் ஓரளவு சொல்லி தந்து விட்டிருந்தார். காரை நீயே ஓட்ட கற்றுக்கொண்டு விடுவது நல்லது. நீயே வீட்டையும் குழந்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உதவியை நாடக்கூடாது. அவர் சொல்லியிருந்ததை நினைப்பில் வைத்துக்கொண்டு அவள் தனியாக துணிவுடன் தலை நிமிர்ந்து தன்னால் வாழ முடியும் என்று வளைய வந்து கொண்டிருந்தாள். நாட்கள் வேகமாக ஓடி வருஷங்களாக வளர்ந்து கணபதி மறைந்து பத்து ஆண்டு காலமாகிவிட்டது. ஆனாலும் அன்று நடந்தது போல அந்த மாபெரும் துயரம் அவளை அவ்வப்பொழுது வருத்தி குலைத்துக் கொண்டிருந்தது உண்மையே. இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.